பத்தாம் வகுப்பு மாணவ செல்வங்களே, இதோ உங்களுக்கான தமிழ் இயல் ஒன்பது கவிதைப்பேழை மனப்பாடப்பகுதி கம்பராமாயணம். நமது மனப்பாடப்பகுதி பாலகாண்டம். பாலகாண்டத்தில் இயற்கை காட்சியை மிக பிரமாண்டமாக கம்பர் வர்ணித்து கூறும் நாட்டுப்படலம் பகுதியில் இனிமையான சூழலை யாம் காண்போம், வாருங்கள். சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன்
தண்டலை மயில்களாடத் தாமரை விளங்கத் தாங்கக் கொண்டல் கண்முழவி நேங்கக் குவளை கண் விழித்து நோக்க.
தண்டலை மயில்களாடத்
தாமரை விளக்கந்தாங்கக்
கொண்டல் கண்
முழவி நேங்கக் குவளை கண் விழித்து நோக்கத் தெண்டிரை எழினி காட்டத் தேம்பிழி மகர யாழின் வண்டுகளினிது பாட மருதம் வீற்றிருக்கு மாதோ.
தெண்டிரை எழினி காட்டத் தேம்பிழி மகர யாழின் வண்டுகளினிது பாட மருதம் வீற்றிருக்கு மாதோ. மீண்டும் ஒரு முறை சொல்வோமா? வாருங்கள்.
தண்டலை மயில்கள் ஆடத் தாமரை விளங்கத் தாங்கக்
கொண்டல் கண்முழவி நேங்கக் குவளை கண் விழித்து நோக்கத் தெண்டிரை எழுநீ காட்டத் தேம்பிழி மகர யாழின் வண்டுகளினிது பாட மருதம் வீற்றிருக்கு மாதோ.
இந்த பாடலின் பொருள் பற்றி காண்போமா? குளிர்ந்த சோலைகளில் மயில்கள் அழகுற ஆட, விரி தாமரை மலர்கள் ஏற்றிய விளக்குகள் போல் தோன்ற, சூழும் மேகங்கள் மத்தள ஒலியாய் எழ, மலரும் குவளை மலர்கள் கண்கள் விழித்து பார்ப்பது போல் காண, நீர்நிலைகள் எழுப்பும் அலைகள் வந்து திரைச்சீலைகளாய் விரிய, மகரயாழின் தேனிசை போல் வண்டுகள் ரீங்காரம் பாட, அந்த காட்சி மருத நிலத்தில் மிகச்சிறப்பாக வீற்றிருக்கிறது என்று ஆசிரியர் கூறுகிறார்.
நன்றி மாணவ செல்வங்களே. மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.